அனைவருக்கும் வணக்கம். சித்தி செல்வி அவர்கள் ஸ்ரீமதி கேஸில் மிகப்பெரிய மாற்றம் வரும், சீக்கிரம் விசாரணை முடிந்துவிடும் அப்படின்னு ரொம்ப காலமாக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து பயங்கர ஏமாற்றத்தில் உள்ளார். சித்தி செல்வி அவர்களுக்கு சார்ஜ் ஷீட்டை ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் கொடுத்தாங்களாம். அதாவது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதிலிருந்து சித்தி செல்வி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வருகிறார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது nineteen forty seven I'm sorry I'm sorry two thousand twenty த்ரீல சித்தி செல்வி அவர்கள் இந்த கேஸில் இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெட்டிஷன் ஒன்று போட்டிருந்தாங்களாம். ஓகே, ஆனால் அந்த பெட்டிஷனு என்ன ஆச்சுன்னு கேட்டாங்கன்னா வாய்தா வாய்தாவாக வாங்கிச்சான். யார் வாய்தா வாங்கினாங்க அப்படின்றத சித்தி செல்வி அவர்கள் தான் சொல்லணும். அவர் ஸ்கூல் பக்கம்தான் சொல்லுவார். ஆனால் ஒரிஜினலாக என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். சித்தி செல்வி நிறையா வே வாட்டி கோர்ட்டு பக்கம் வராமல் டிமிக்கி நிறையா வாட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்னாச்சா, கோர்ட்டு வந்து மாறிடுச்சான். விழுப்புரம்லேருந்து கள்ளக்கரை கள்ளக்குறிச்சியில் ஒரு புது கோர்ட்டு ஓப்பன் பண்ணதுனால அது சித்தி செல்விக்காகவே ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட கோர்ட்டு. அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் தான் இப்போ சித்தி செல்விக்கு தான் ஃபஸ்ட்டு கேஸு. அதனால் சித்தி செல்வியோட கேஸு சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்றதுக்காக கள்ளக்குறிச்சியில் ஸ்பெஷல் கோர்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கோர்ட்டில் தான் இப்போது இப்போ அந்த கோர்ட்டில் வந்து வாய்தா வாங்க முடியாது பார்த்தீங்களா, கிட்ட இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே இருக்கா கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியிலேயே கோர்ட்டா. அப்போ வந்து நான் இங்கே வர முடியாது அங்கே வர முடியாதுன்று சித்தி செல்வி அவர்கள் சொல்லக்கூடாது, சித்தி செல்விக்காகவே கன்வீனியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்பெஷல் கோர்ட் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் அங்கேயும் வாய்தா தான் வாங்கிட்டு இருக்காங்களாம் சித்தி செல்வி. ஒரு வருட கஷ்டப்பட்டு போராடிய பின் சிபிசிஐடி வந்து எக்ஸ்ட்ரா கவுண்டர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லவ் லெட்டரை வந்து சித்தி செல்வியிடம் கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். சரி, அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கவுண்டருக்கு பதில் சொல்ல யார் வரணும்? மிஸ்டர் பாப்பா மோகன் அவர்கள் வரணும், பேபி மோகன். ஓகே, அவர் என்ன ஆச்சா, பத்தாந்தேதி ஜூலை மாதம் பத்தாந்தேதி கூப்பிட்ருக்காங்க. சித்தி செல்வியையும் பேபி மோகன் அவர்களையும் கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் வாங்க, இந்த பெட்டிஷனுக்கு பதில் சொல்லுங்கள், சாரி இந்த கவுண்டருக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு மேஜிஸ்ட்ரேட் கேட்டிருக்காங்க. ஆனால் அன்றைக்கி என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு பெரிய பயங்கரமான விஷயம் நடந்துச்சுங்க. இந்தியாவில் சில சட்டங்கள் கொண்டு வந்தாங்களாம். ஓகே, அதுக்கு வந்து ஒரு பெரிய பாய் ஒருத்தர் இருந்தானா, அந்த பாயோட அந்த பாயை தான் வந்து எல்லோரும் காடாக வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த பாய் காடுக்காக அந்த பாய் காடுக்காக மிஸ்டர் பாப்பா மோகன் அவர்கள் கோர்ட்டு பக்கமே வரலையாம்.
அந்த பாய் கார்டு கிட்ட ப்ரே பண்ணணுமா, அந்த பாய் கார்டு கிட்ட சண்டை போடணுமா, ஏண்டா புது சட்டம் கொண்டு வந்தீங்க, எடுங்கடா வாபஸ் வாங்குங்கடான்னு சொல்லிட்டு அந்த பாய் கார்டை வைத்துக்கொண்டு மிஸ்டர் பேபி மோகன் அவர்கள் மிகுந்த போராட்டத்தில் பத்தாம் தேதி, அதாவது ஜூலை பத்தாம் தேதி மிகுந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அதை ஏன் கேட்குறீங்க? ம் அது பெரிய விஷயம். அந்த பாய் கார்டு என்ன பண்ணாரு நமக்கு தெரியாது. ஆனால் அது சித்தி செல்வி தான் சொல்லணும், பாய் கார்டு என்னாச்சு, பாய் கார்டு மேட்ரு என்னாச்சு அப்படி என்பதை சித்தி செல்வி அவர்கள் தான் சொல்லணும். நீதிபதி அவர்கள் பார்த்தாரு, பேபி மோகனை காணவில்லையா, ஆ அவன் யார் அது பாய் காடு அப்படின்னு சொல்லிட்டு, சரி போய் தொலை, நீ எங்கே என்ன பண்ணுறீங்க, ஆகஸ்ட் ஏழாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் சித்தி செல்வியை அனுப்பிவிட்டார். சரி என்று சித்தி செல்வி அவர்கள் ஜூனியர் மோகன் ஒருத்தரோட வந்தார். ஓகே, வந்துவிட்டு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னு வந்த கவுண்டருக்கு பதில் சொல்லணும்னு வந்திருக்காங்க. அப்போ என்னாச்சு தெரியுமா? ம் அப்பையும் பேபி மோகன் அவர்களால் வர முடியவில்லை கோர்ட்டுக்கு. அங்கே அவர் ஓபிஎஸ் பிரதரு ஒரு பிரச்சனையில், பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அதுக்காக அவர் வந்து திண்டுக்கலுக்கு சென்று விட்டார். திண்டுக்கலுக்கு சென்று விட்டதனால், அதுவும் திண்டுக்கல்லில் அவர் என்னவாக இருந்தால் பெசல் பிபியாக இருந்திருக்கிறார். பெசல் பிபியாக அந்த கேஸில் இருப்பதால் மிஸ்டர் பேபி மோகன் அவர்களால் கள்ளக்குறிச்சிக்கு வர முடியவில்லையாம். ஏனென்றால் அங்கே பெசல் தோசை, பெசல் இட்லி எல்லாம் கிடைக்கும். ஆனால் கள்ளக்குறிச்சியில் அப்படி ஸ்பெஷலாக எதுவும் கிடைக்காது. நீங்கள் சாப்பாடு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால மிஸ்டர் பேபி மோகன் அவர்கள் அங்கேயே நான் ஸ்பெ பெசல் தோசை, பெசல் இட்லி எல்லாம் சாப்பிட்டு கொள்கிறேன். ஏனென்றால் நான் இங்கே வந்து பெசல் பிபி திண்டுக்கல்லில் மிகப்பெரிய வேலையில், முக்கியமான வேலையில் இருப்பதால் போனால் போது, உங்களுக்கு வேணால் ஒன்று செய்கிறேன், வீடியோ கான்ஃபரன்ஸ் போட சொல்லுங்கள் நீதிபதி அவர்களை, நான் வீடியோவில் பேசிக்கிறேன், அந்த நீதிபதியை நல்லா நாலு மிரட்டு மிரட்டுறேன் அப்படின்னு பேபி மோகன் அவர்கள் சொல்லியிருக்கார். நீதிபதி அவர்கள் சும்மா விடுவாரா? இங்கே பாருங்கள் மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே, நீங்கள் கேட்குறது புரியுது, வீடியோ கான்ஃபரன்ஸ் நீங்கள் கேட்குறீங்க புரியுது. என்கிட்டயும் ஸ்மார்ட் மொபைல் தான் இருக்குது, உங்ககிட்டயும் ஸ்மார்ட் மொபைல் தான் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, லேப்டாப் இருக்குது, லேப்டாப் இருக்குது, எல்லாம் இருக்குது தான். ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சி கோர்ட் இப்போ தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், புது கோர்ட். இன்னும் நாலு கேஸ் வரணும் எங்களுக்கு இந்த கே இந்த கோர்ட்டில். கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் கொஞ்சம் மாதம் மாதம் டெய்லி ஒரு ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. ஓகே, ஒரு நூறு கேஸ் கூட இருக்காது. அதனால் வீடியோ கான்ஃபரன்ஸ் ஃபெசிலிட்டி இன்னும் எங்களுக்கு கொடுக்கல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாப்பா மோகன் அவர்களால் வீடியோவில் பேச முடியாது, அதை நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதனால் நேரில் வந்து ஆஜராக சொல்லுங்கள். ஏன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு எங்ககிட்ட பேசி வாலாட்டெல்லாம் முடியாது அப்படி என்று சொல்லிவிட்டு மறுத்துவிட்டார் மிஸ்டர் நீதிபதி அவர்கள். இதை கேட்டு கடுப்பான மிஸ்ஸஸ் செல்வி அவர்கள் செம்ம ஷாக்கில் இருந்திருக்கிறார். அப்புறம் நீதிபதி அவர்கள் வேற ஏதாவது வாதத்தை முன் முன் வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டாங்களா இல்லை செல்வி தரப்பு கேட்டாங்களான்னு தெரியல. சிபிசிஐடி டீம் இல்லை இல்லை போதும் போதும், நாங்கள் கேட்ட அந்த நாலு பேஜ் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும், அப்புறமாக நாங்கள் என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு என்று சிபிசிஐடி மறுத்துவிட்டன. அதன் பிறகு ரொம்ப பாசரமாக சாரி சாரி அது வந்து சித்தி செல்வி அவர்கள் பாஸ் ஓவர் என்று சொல்கிறார் என்று நினைக்கிறேன். சரி, நேரில் வரலன்னா பரவாயில்ல, பாஸ் ஓவராவது கேட்டு பார்ப்போம் அப்படி என்று நீதிபதி அவர்களிடம் கேட்டிருக்கா கேட்கலாம் என்று நினைத்திருக்கிறார் மிஸ்ஸஸ் செல்வி டீம். அப்போ என்னாச்சு அப்படின்னா அதுவும் பாசிபிள் இல்லையா. ஏன்னா திண்டுக்கல்லேருந்து கள்ளக்குறிச்சி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாம், அமெரிக்காலேருந்து நியூசிலாண்டு போகிற டிஸ்டன்ஸாம், அதனால் அதுவும் பாசிபிள் இல்லை என்று விட்டு விட்டார்களாம். பாஸ் ஓவர் மட்டும் வாங்கியிருந்தாங்கன்னா பேபி மோகன் அவர்கள் இந்த கேஸை கிழி கிழி என்று கிழிச்சிருப்பாராம். ஓகே, நீதிமன்றத்தையே ஒரு வழி பண்ணி நாளாக மாற்றி கேஸை கிழி கிழி என்று கிழித்திருப்பார் திரு பேபி மோகன் அவர்கள். இப்போது என்னாச்சு அப்படின்னா நீதிபதி அவர்கள் பார்த்தார், என்னடா இந்த கேஸு நடக்குமா நடக்காதா அப்படி என்று நீதிபதி அவர்களே கடுப்பாகி விட்டார். சரி ஓகே, நான் என்ன பண்ணுறேன், செப்டம்பர் பத்தாம் தேதி உங்களை இந்த கேஸை உங்களுக்கு இந்த கேஸை வந்து ஒத்தி வைக்கிறேன், ஓகே, அப்பயாவது வருவாரா நேரில் அப்படி என்று கேட்டிருக்கிறார். சித்தி செல்வி அவர்கள் விடுவாரா? கண்டிப்பாக வருவார்கள் நீதிபதி அவர்களே, கண்டிப்பாக வருவார். அவர் வந்து சிங்கம் சிங்கம் கர்ஜனை போட்டுக்கொண்டு நீதிமன்றத்தில் செப்டம்பர் பத்தாம் தேதி என்று வருவார். சிங்கம் வந்தால் என்ன நடக்கும் நீதிபதி அவர்களே? சிங்கம் வந்தால் என்ன நடக்கும்? நீதிமன்றமே ஒரு பெரிய கலைபுரத்தில் மாறிவிடும் அல்லவா? ஆ, கேஸை கிழி கிழி என்று கிழித்து போட்டுவிட்டு தான் அவர் மறுவேலை செய்வார். எம்புட்டு வருஷமாக சித்தி செல்வி அவர்கள் இந்த கேஸுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னாலும் சித்தி செல்வி அவர்கள் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த வீடியோவில். அதாவது இன்னும் இருபது வருஷம் முப்பது வருஷம் இழுக்கலான்னு பிளான் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து சந்தோஷ் அவர்கள் வந்து, அதாவது நம்ம ஜூனியர் குட்டி சந்தோஷ் தான் சொல்கிறேன், அந்த இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சந்தோஷ வந்து இந்த கேஸை வந்து இன்னும் நாலு இழு இழுத்து அது அவன் ஒரு ஐம்பது வருஷம் இழுத்து விடுவான். ஆக மொத்தத்தில் இந்த ஸ்ரீமதி கேஸ் வந்து இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு ஜாலியாக கோர்ட்டில் நடைபெறும், கேஸ் இழுத்து கொண்டே போகும் என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.